குலமக்க வசதியாக இருக்கும்போது குலசாமி ஏழையாக இருக்கலாமா? அது என்னங்க குலமக்க வசதியாக இருக்குது, குலசாமி ஏழையாக இருக்குது அப்படின்னா எப்படி சொல்கிறது? நான் இருக்கேன், நான் நல்லா வசதியாக இருக்கேன், நல்லா வீடு வாசல், நல்ல தொழில், நல்ல பங்கா அப்படிங்கிற மாதிரி நல்லா சொத்து பத்து அதிகமாக நான் வசதியாக நான் இருக்கேன்னா இப்போ இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் கஷ்டப்பட்டேன், வறுமைப்பட்டேன், என்னோட உழைப்பால் நான் முன்னேறிருக்கேன். இப்போ நான் பணக்காரனாக வசதியாக 4 பேருக்கு உதவுற மாதிரி நான் வந்துட்டேன். ஆனால் என் குலசாமி எப்போ அந்த ஆதி காலத்தில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இப்போ வரைக்கும் இருக்குது. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படி இருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதாவதுங்க, நான் குலதெய்வத்தால் நான் வந்து இந்த வசதியாக இருக்கிறேன், எனக்கு நல்ல ஒரு தொழில் கிடைக்கிது, அதற்கேற்ற வருமானம் கிடைக்கிது, நல்ல என்னுடைய பிள்ளைகள் நல்லா கல்வியில் நல்லா படித்து வேலை வாய்ப்போட நல்ல குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்காங்கங்கிறதுக்கு அங்கே முழு காரணம் யாராக இருக்கும்னா என்னுடைய குலதெய்வமாக இருக்கும். என் குலசாமி நினச்சா தான் நானும் நல்லா வசதியாக சந்தோஷமாக நான் வாழ முடியும். அப்போ அந்த தெய்வத்தோட அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்குல்ல. அப்போ நான் என் குலசாமிக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது யாரும் செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் தெய்வத்துக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுப்பாங்க. முடிஞ்சளவு குலசாமி கோயிலுக்கு இதை நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த கோவிலில் இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், இந்த கட்டடத்தை நான் கட்டி கொடுக்குறேன், நான் நன்கொடை இவ்வளோ கொடுக்குறேன், இந்த சிலையை நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த வழிபாடு முறையில் சாமி கும்பிடு இந்த முறையில் இந்த அன்னதானத்தை நான் ஏற்கிறேன், இது போன்று ஒவ்வொருவரும் நம் தன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் யாரையும் இந்த பதிவில் குறை சொல்லலை. ஆனால் ஒரு சில எல்லைகளில் குலமக்கள் நல்லா வசதியாக இருந்தாலும் குலதெய்வம் அப்படியே இருக்கும், ரொம்ப ரொம்ப ஏழ்மையாக இருக்கும். அதற்காக இன்றைய நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, ரத்துன சுருக்கமாக சொல்கிறேன். நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா என் குலசாமியும் நல்லா இருக்கணும். நான் வீடு கட்டி என்னுடைய இருப்பிடத்தில் நான் என்ன சகல வசதிகளை நான் எனக்கு ஏற்படுத்திக்கிட்டனாலும் என் சாமிக்கும் சகல வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். சரி, நான் எப்படி சகல வசதி, சாமினா என்னப்பா வசதியெல்லாம் ஏற்காதில்ல, அது எதுக்குப்பா சாமி எதுக்குப்பா ஆசைப்பட போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். நான் எப்படி என் தெய்வத்துக்கு நான் வந்து சகல வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னா, என் குலசாமிக்கு அங்கே இருக்க எல்லை இருக்கா, நல்லா எப்படி சொல்கிறது அப்படின்னா கோபுரங்கள் நல்லா இருக்கா, சுற்று சுவர்கள் நல்லா இருக்கா, என் குலசாமி எல்லைக்கு வந்து சாமி கும்பிட்ற சனங்களுக்கு எல்லா வசதி இருக்கா, கழிவறை வசதி இருக்கா, தங்குற இட வசதி இருக்கா, சின்ன குழந்தைகள் முதல் எல்லா முதியவர்கள் வரைக்கும் குலசாமி கோவில் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் வர்ற சனம் அந்த இடத்துல ஒரு நாள் தங்கி இருந்து சாமியை மனதார கும்பிட்டு போகிறதுக்கு எல்லா வழிவகைகளும் நான் செஞ்சு கொடுத்துருக்கேனான்னு பார்க்கணும். நான் ஒருத்தர் இல்லை, என்னுடைய குலமக்கள் என்னுடைய பங்காளிகள் எல்லாரும் சேர்ந்து. அப்படி இல்லை, இப்போ ஒரு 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 குலதெய்வ கும்பு எடுத்துக்கிறோமே, அதில் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் ஏழ்மையாக இருப்பாங்க, நிறைய பேர் நல்லா வசதியாக இருப்பாங்க. அப்போ அந்த வசதியாக இருக்கிறவங்கெல்லாம் முன் வரணும். நம்ம சாமி அப்போருந்து இப்போ வரைக்கும் இப்படி இருக்குப்பா, நம்ம தெய்வத்தை, நம்ம குலசாமி எல்லையை நாம் கொஞ்சம் விரிவுபடுத்தணும். நாம் சாமிக்கு இப்போ வரைக்கும் பூஜை புனஸ்காரம் இப்படித்தான் கொடுத்துருக்கோம், இனிமேல் நம்ம நல்லா நிறக்க கொடுக்கணும். நம்ம சாமி திருவுருவ சிலைகள்லாம் இப்படி இருக்கு, இதை இன்னும் நல்லா நம்ம முன்னேற்றம் செய்யணும், நல்லா சிலைகளை புதுப்பிக்கணும். உடைஞ்ச சிலைகள் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு மறுபடியும் சிலைகள் வைக்கணும், நல்லா பராமரிப்பு. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கோபுரங்கள் இந்த பழுது பார்க்கிற எல்லா வேலைகளையும் செய்யணும். கோவிலை சுற்றி 4 மரங்களை வளர்க்கணும். நல்லா பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு அந்த கழிவறை வசதி கண்டிப்பாக வேணும். இது மாதிரி இல்லாட்டினாலும் சின்ன சின்னதாவது நம்மளால் முடிஞ்சதை நமக்கு செய்யணும். ஏன் நம்ம 4 பேர் 4 சனம் நம்ம நல்லா இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம், நம்மால் முடிஞ்ச காசை போட்டு நம்ம தெய்வத்தை, நம்ம குலசாமியோட எல்லையை நாம் அதை கொஞ்சம் விரிவுபடுத்துவோமப்பான்னு முன் வரணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. என்னங்க நீங்கள் இந்த பதிவு சொல்கிறேன்னு சாமி குலசாமின்னு சொல்கிறத பற்றி நீங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி செலவை நீங்கள் உண்டு பண்ணுறீங்களேன்னு யாரும் நினச்சிடக்கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீங்கள் 1 கோடி நீங்கள் உங்கள் சாமிக்கு நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் 3 கோடி வரும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் ஒரு 100 ரூபா உங்கள் குலசாமிக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ரூபா வரும். 2 மடங்கு லாபம் உங்களுக்கு இது கண்டிப்பாக அந்த தெய்வம் ஈட்டி கொடுக்கும். ஏன் என் பிள்ளை எனக்காக கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு செஞ்சுருக்கானப்பா, என் பிள்ளைக்கு நான் அவன் செஞ்சதை விட நான் 3 மடங்கு அவனுக்கு அதிகமாக செய்யணும். அவன் தொழிலில் நல்லா ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும், நல்லா தெம்பை, நல்லா உடல் ஆரோக்கியத்தை, உடல் உழைப்பை நல்லா நான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமி நாம் கொடுத்ததை நமக்கு 3 மடங்கு திருப்பி கொடுக்குங்க. இப்போ வரைக்கும் அதை தான் செஞ்சிருக்கு. சாமி யார்கிட்டையும் போய் எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்கவே கேட்காதுங்க. ஒரு சில நேரங்கள் கேட்கும். என்ன கேட்கும் தெரியுமா? அதுவுமே ரொம்ப எளிமையான ஒன்று. பெண் தெய்வங்கன்னா எனக்கு இந்த கொலுசு எடுத்துக்கொடு, இந்த மூக்குத்தி எடுத்துக்கொடு, பட்டு எடுத்துக்கொடு, ஏன் எனக்கு இது மாதிரி ஒரு ஆயுதம் அடிச்சு வையே, எனக்கு கிழுக்கு வேணும், இது சேதமாயிருச்சு, எனக்கு இந்த வேல் கம்பு வேணும், எனக்கு இந்த வெட்டருவா வேணும், எனக்கு இந்த ஆபரண பெட்டி, இது மாதிரி தான் அந்த தெய்வங்கள் கேட்குமே தவிர அதற்கு மேலே ஆசைப்பட்டு எதையுமே கேட்காது. எதுக்கு இப்போ ஒரு சில குலதெய்வங்கள்லாம் பெரிய பெரிய கோபுரங்களாகவும் பெரிய பெரிய ஆலயங்களாகவும் எல்லா இடத்துலையும் திருவுருவ சிலையாக இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அந்த குலமக்களுங்க. என் சாமி எனக்கு செஞ்சிச்சு, நான் என் சாமிக்கு நான் கொடுக்குறேன்ப்பா லட்சக்கணக்கில் நன்கொடை. என் குலசாமி கோவிலில் நான் எப்படி சந்தோஷமா இருக்கணும் அதே மாதிரி வாங்க நான் கொடுக்குறேன். அதே மாதிரி முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, முடியாதவங்க உங்களால் முடிஞ்சதை ஒரு 10 100யாவது கொடுங்க. சேர்ந்து செய்வோம். எல்லாரும் நம்ம சாமியோட கைகளை, கரங்களை, இருப்பிடங்களை வலுப்படுத்துவோம். ஏன்னா குலசாமி நம்ம எல்லையில் இருக்க நம்ம சாமி வர்ற சனங்களை கஷ்டப்படுத்த விரும்பாது. அதனால வர்ற சனங்களை அந்த இடத்துல நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு தெய்வத்துக்கு தேவையானதை செஞ்சு நல்லா சந்தோஷமா அனுப்புறதை தான் நம்ம சாமி எதிர்பார்க்கும். அதுக்கு நம்ம குலசாமி கூட நிற்போம் அப்படின்னு அவங்க எல்லாம் நினைச்சதுனாலதான் ஆலயங்கள் பெரிய பெரிய கோபுரங்களாகவும் குலசாமி கோவில் திருவிழா 3 நாள் திருவிழா 5 நாள் திருவிழா அழகழகாத சிலைகள்லாம் ரொம்ப வந்து 5 அடியிலிருந்து 7 அடியிலிருந்து 21 அடியிலிருந்து இவ்வளோ அழகா செய்யறது காரணம் அந்த குலமக்களோட எண்ணம். அது எப்படி இப்போ நான் நல்லா வெளிநாட்டில் போகிறேன், நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், எனக்கு நல்லா சொத்து பத்து இருந்தாலும் என் குலசாமி நான் மறக்க முடியாது. சின்ன பிள்ளையில நான் கஷ்டப்பட்டேன். எங்கள் அப்பா ஓடோடி போய் குலசாமி கோவிலில் இருக்க விபூதியை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் நெத்தியில் பூசி விடுவார். உடனே எங்களுக்கு சரியாகும். ஏதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் குலசாமியை நினச்சி கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் நான் எனக்கு நல்லா ஒரு படிப்பு வந்துச்சு. நான் நல்லா ஒரு வேலையை பார்த்து இப்போ வெளிநாட்டில் நான் கை நிறைய பணம் சம்பாதிக்கிறேன். எனக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு கிடைச்சது. இதுக்கு காரணம் என் குலசாமி. என் குலசாமி இந்த நிலைமையில நான் விடலாமா, நான் வர்றேப்பா முன்னுக்க அப்படின்னு அள்ளி எறிவாங்க, அள்ளி எறிவாங்க. ஒரு சில குலதெய்வ பங்காளிகள்லாம் என்னப்பா நீ 10,000 இந்தா 15,000 இந்த 20,000 இந்த என்னால் முடிஞ்ச ஒரு 1000 இந்த ஒரு 500 அப்படின்னு கொட்டுவாங்கங்க, கொட்டுவாங்க. அப்போ அவங்க எல்லாத்தையும் தெய்வம் வளமாக செழுமையாக நலமாக காக்க வைக்கும். அதனால தான் இந்த ஆரம்பத்தில் குலமக்க வசதியாக இருந்தால் குலதெய்வம் ஏழ்மையாக இருக்கலாமான்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்மளை ஒவ்வொரு நொடியிலையும் நம்மளை பார்த்து செதுக்கிறது நம்ம சாமி தாங்க. நம்ம இவ்வளோ அழகாக ஆரோக்கியம், நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குங்க, மன கஷ்டங்கள் இருக்கும், ஒரு சில குடும்பத்தில் குறைபாடுகள் இருக்கும், நமக்கு ஒரு சில தீய சக்திகள் இருக்கும். எல்லாத்துக்கும் மருந்து நம்ம குலசாமி தான். அந்த குலசாமியோட சக்தியை கரங்களை நாம் வலுப்படுத்தணும். நாம் நல்லா இல்லை, நாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா என் சாமிக்கு ஒரு சூடம் போதும் அப்படின்னு நான் நினைக்கலாம். ஆனால் நான் நல்லா இருக்கேன், நான் சத்தாக இருக்கேன், என்னால் வந்து ஒரு சில வருமானங்கள் வருது என் சாமிக்கு, என்னால் என்னை எங்கள் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்க முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் என் தெய்வத்துக்கு தேவையானது என்னையா, ஒரு சூடம் என்னையா, இந்தா ஒரு நிலமாலை சாத்து, இந்தா ஒரு மாலையை வாங்கி போடு, இந்தா ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணு, இந்தா ஒரு பொங்கலை வை, அங்கே வர்றவங்களுக்கு 4 பேருக்கு அன்னதானத்தை கொடு, இந்தா அந்த சாமி வந்து இது மாதிரி சிலை பழுது அடைஞ்சிருக்கு, அந்த சிலை செய்கிறதுக்கு நான் தர்றேன், கும்பாபிஷேகத்துக்கு நான் கொஞ்சம் தர்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம், நம்ம நன்கொடை வாங்குவோம், எல்லா பங்காளிகளும் போய் எல்லாத்துட்டையும் போய் நம்ம மடிப்பிச்சை கேட்போம், நம்ம சாமிக்காக நம்ம எல்லாரும் முடிஞ்ச அளவு ஒற்றுமையாக முயற்சி பண்ணி இருக்கிறத நாம் சேர்த்து நம்ம தெய்வத்தை வளப்படுத்துவோனுங்கிற ஒரு முடிவுக்கு நாம் வந்துட்டோம்னா, அந்த கும்புக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா மொத ஆளாக அந்த குலசாமியை தாண்டித்தான் அந்த குலமக்கள்கிட்ட வரணும். எப்படி என் பிள்ளை, அதாவதுங்க தெய்வ சக்தி இருக்கிற இடத்துல எல்லாமே அவங்களுக்கு ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை நொடிக்கிறதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் அவங்களை நெருங்கி வரும். அதை காத்து நிற்கிறது, ஊக்கமாக நிற்கிறது நம்மளுடைய குலசாமி தான். என்னைய தாண்டி என் பிள்ளைய போய் தொர்றா அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து வர்ற தீய சக்திகளோட சண்டையிட்டு பஸ்பமாக்கும். தாயோட கருவறை மாதிரி பார்த்துக்குங்க நம்மளை எல்லாத்தையும். நமக்கு தெரியாது நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என் குலசாமி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் என் குலசாமி தான் இருக்கும், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு கணத்தில் என்னுடைய கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களாக மாற்றி கொடுத்து என்னை ஒவ்வொரு விஷயத்துலையும் அழகா செல்வ செழிப்பா சந்தோஷமா என்னைய பாதுகாப்பாக வைக்கிறது நம்மளுடைய குலசாமி தான். அந்த குலசாமி மட்டும் ஏழ்மையாக இருக்கவே கூடாது. அந்த குலசாமியை மட்டும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பசியிலையும் வறட்சியிலையும் பஞ்சத்திலையும் போடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. குலதெய்வ கும்பல யாரெல்லாம் வசதியாக இருக்காங்களோ உங்களால் முடிஞ்சதை உங்கள் குலசாமிக்கு செஞ்சு உங்களை போன்று ஒரு அழகான ஒரு இருப்பிடத்தை உங்கள் குலசாமிக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.